கஷ்டமா இருக்கு பத்தி பேசணும்னு சொன்னா எவ்வளவு முக்கியமா அவருடைய அந்த நட்பு நட்புக்கு வந்து இலக்கணும் அவரோட வந்து ஒரு வாட்டி பழகிட்டா வாழ்க்கை கூட வந்து அந்த மறக்கவே முடியாது அன்புக்கு வந்து எல்லாருமே அடிமை அதனால்தான் அவருக்கு அத்தனை நண்பர்கள் அவருக்கு மேலே உயிரே கொடுக்கறடையா இருந்தாங்க இருக்காரு நண்பர்கள் நண்பர்கள் மேலயும் அவர் கோபம் போடுவார் அரசியலும் அதிகம் மேதையும் அவர் கோபப்படுவார் ஏ உயிர்கோ உங்க மேலேயும் ஆனா யாருக்கும் அவங்க மேல கோபம் வராது ஏன்னு சொன்னா அந்த விஜயதான் அவருடைய கோபத்துக்கு பின்னால ஒரு நியாயமான காரணம் சுயநலம் இருக்காங்க ஒரு அன்பு இருப்பாங்க அவர் வந்து ஒரு தைரியத்துக்கும் வீரத்துக்கும் இலக்கமானவர் அவர்கிட்ட பழைய வந்து எல்லாருக்கும் அவரை பத்தி சொல்றதுக்கு எவ்வளவோ வந்து நினைவுகள் இருக்கு வந்து எவ்வளவோ இருக்காது ஒரு ரெண்டு முக்கியமானது எனக்கு உடம்பு ரொம்ப சரியில்லாம ராமச்சந்திரா ஹாஸ்பிடல்ல நான் வந்து சுயநலம் இல்லாம அங்க இருக்கும்போது நிறைய பேர் மீடியா ரசிகர்கள் மக்கள் எல்லாருமே வந்து அங்கே ரொம்ப தொந்தரவா இருந்தது கட்டுரை பண்ண முடியல அப்ப விஜயகாந்த் அங்க வந்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துல அது என்ன பண்ணாலும் தெரியாது எல்லாரையும் வந்து அங்கிருந்து போ சொல்லி க்ளியர் பண்ணி வீட்டுல வந்துட்டு என் ரூம் பக்கத்துலயே எங்க ரூம் போடுங்க யார் வராங்க பார்க்கலாம் நான் பாத்துக்கிறேன் அண்ணன் சொன்னாங்க அது வந்து குடும்பத்தால் வந்து அதே மாதிரி ஒரு வாட்டி சிங்கப்பூர் மலேசியா இந்த ஷோகா நடிகர் சங்கம் ஷோகா போகும்போது மலேசியால வந்துட்டு எல்லாம் முடிச்சிட்டு வரும்போது நான் எல்லாம் ஏறிட்டாங்க நான் வந்து கொஞ்சம் வரும்போது கொஞ்சம் நேரமாச்சு ரசிகருக்கு எல்லாமே ரொம்ப சுருக்கிட்டாங்க மீடியா இல்லாமல் உதவே முடியல ஒரு அஞ்சு நிமிஷம் பின்பாடுறேன் அந்த பவுன்சர்ஸ் எல்லாம் இருக்காங்க யாரும் ஒண்ணும் பண்ண முடியல அவர் பஸ்ல வந்து பாத்துட்டு அப்படியே இறங்கி வந்தாரு அந்த டவல் போட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துல எல்லாரையும் ஒரு அடிச்சு விரட்டி அப்படியே ஒரு பாதி ஆக்கிட்டாங்க அப்படியே பாதி ஆக்கி அப்படியே பூ மாதிரி கொண்டு வந்து உட்கார வச்சு உங்களுக்கு ஒண்ணும் இல்லையா நீங்க சொத்து மார்க்கெட்ல ஒண்ணாகலையு கேட்டாங்க அந்த மாதிரி ஒரு ஆளு கடைசி நாட்கள் அவர் பார்க்கும் ரொம்ப கஷ்டமா இருக்கு கேப்டன் அவருக்கு வந்து வருத்தமான பேரு எழுபத்தி ஒண்ணு பால் அவ்வளவுதான் பல பவுண்டரிஸ் பல சிக்ஸஸ் நூற்று எங்களை குவித்து மக்களை பதில் வச்சு விக்கெட்டை எழுந்துட்டு இந்த உலகங்கிற ஃபீல்ட விட்டு போயிட்டான் வாழ்ந்த ஒரு கோடி மறைந்த ஒரு கோடி மக்கள் யார் விஜயகாந்த் வாழ்க விஜயகாந்த் நாம जाओ और गाड़ी और कर लो